அண்ணன் விஜய் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு 2:45 பேசுறான் ஒருத்தன் மேடை நின்னு. பாருங்களேன்,
இப்பதான் தளபதி கேரவன்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும்.
பாத்தீங்கல்ல? இப்ப மணி 2:45. 2:45 மணிக்கு ஒரு மாடியில நின்னு மொட்டை வெயில நின்னுகிட்டு மக்கள் எதுவும் களைஞ்சு போயிடக்கூடாதுன்னு 2:45 மணிக்கு தான் இங்க கரூர்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, கேரவன்ல ஏறிட்டாரு, கிளம்பிட்டாரு, வந்துட்டு இருக்காரு, பல்லு விளக்கிட்டு இருக்காருன்னு இங்க உட்காந்து மைக்ல புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப மக்களுக்கு என்ன தோணும்? ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, பாத்துட்டே போயிருவோம், இப்படி நேரம் காத்திருந்துட்டோம் அப்படிதானே தோணும். இன்னொரு பக்கம் யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன, பாட்டை போட்டு ஆட விட்டுட்டு இருக்காங்க. அவங்க அதுல வந்து குசியா இருக்கிறாங்க. இந்த பெருசு பட்டவங்க குழந்தைங்களோட வந்தவங்களுக்கு இந்த ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்கப்பா அப்படின்னு ஒரு வேலை நடக்கும் அதானே. அப்ப இந்த கூட்டத்தை நிறுத்தி வைக்கிறது விஜய் மேல இருக்கிற காதல்ல அப்படியே கசிந்து கண்ணீரெல்லாம் விடல. அப்பப்ப நீங்க ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, இந்த வந்துகிட்டு இருக்காரு, பக்கத்துல வந்துட்டாரு, இந்த அரை மணி நேரத்துல வந்துருவாரு, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்குதான் இந்த வீடியோ ஆதாரம்.